Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் கடைவீதியில் அதிக அளவு நாய்கள் இருப்பதால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் அச்சத்தில் உள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் தமிழகத்தில் சிவத்தலங்களில் மிகவும் சிறப்பானவை. இந்த ஊரில் கடந்த சில மாதங்களாக தெருநாய்கள் மனிதர்களை விட அதிக அளவில் 4 வீதிகளையும் சுற்றி வருகிறது. குறிப்பாக அரசு மேல்நிலைப் பள்ளி எதிர்ப்புறம் அதிக அளவில் நாய் இருப்பதால் பள்ளிக்கு வரும் மாணவ மாணவிகள் நாய் கடித்து விடுமோ என்ற அச்சத்தில் வருகின்றனர். அருகிலேயே ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், அங்கு வரும்போது பொதுமக்களும் அச்சத்தில் தான் வருகின்றனர். அதேபோல் அரசு மருத்துவமனைக்கு சென்றாலும் அங்கு தெரு நாய்களில் தொல்லைதான் அதிகமாக உள்ளது என்று கூறுகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆவுடையார் கோவில் அருகில் ஆட்டு தொழுவத்தில் இருந்த 50 ஆடுகளை கடித்து கொன்று விட்டது என்று குற்றம் சாட்டுகின்றனர். அங்கு பேசிய விவசாய சங்க தலைவர், தெரு நாய்களின் தொல்லை ஆவுடையார் கோவில் பகுதியில் அதிக அளவில் உள்ளது. நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்து விட்டோம், எந்த நடவடிக்கையும் இல்லை என்று கூறுகின்றார். தமிழக அரசு உடனடியாக இந்த தெருநாய்களை அகற்றி பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும், குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகளை காப்பாற்ற வேண்டும் என்று கூறுகின்றனர்.
பகுதியில் வந்து தெருநாய்களோட தொல்லை வந்து ரொம்ப மோசமான அளவில் பொதுமக்களை பாதிக்கக்கூடிய அளவில் இன்றைக்கி வந்து பெருநாய்களுடைய பெருக்கங்கிறது ஆவுடையார் பகுதியில் இருக்குது. ஆயிரக்கணக்கான நாய்கள் ஆவுடையார் கோயில் அந்த கடத்தெருவில் மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து இந்த ஆவுடையார் கோயில் அரசு மேல்நிலை பள்ளிக்கு முன்னாடி சுற்றிட்டு திரியிற நாய்கள் தான் இந்த நாய்கள்லாம். இது மாத்திரம் இல்லாமல் ஆவுடையார் கோயில் அரசு மருத்துவமனை, அங்கே போனால் அங்கே ஒரு 500 நாய் நிற்கிது. யூனியன் ஆஃபீஸுக்குள்ளே போனோம்னா யூனியன் ஆஃபீஸுக்குள்ளே 500 நாய் நிற்கிது, பொதுமக்களை கடிக்குது. பக்கத்து ஊரில் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சாதாரண விவசாயியோட ஆடு 89 ஆடுகளை கடித்து எல்லாமே செத்து போச்சு. ஆமாம், இப்படி பொதுமக்களுக்கு பல்வேறு வகையில் இடையூறு தரக்கூடிய இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்தணும்னு சொல்லி நாங்கள் பல முறை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வரைக்கும் கோரிக்கை வச்சுருக்கோம். விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் நாங்கள் பல முறை வந்து இதை சொல்லியிருக்கிறோம். இது வரைக்கும் எந்த விதமான அந்த நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கான எந்த நடவடிக்கையும் வந்து யாருமே எடுக்கலை. இது பொதுமக்களுக்கு பல வகையில் வந்து ஒரு வாரத்துக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் நின்றுட்டு பள்ளிக்கூடத்து குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு வர்றதுக்கே பயப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்கே இருந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு வர்றவங்க கூட வந்து பயந்துக்கிட்டே ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில நாய்களை கட்டுப்படுத்த வேண்டும்னு சொல்லி இந்த அரசாங்கம் உடனடியாக எவ்வளோ வந்து வேகமாக நடவடிக்கை எடுக்க முடியும் அவ்வளோ வேகமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், என் பேர் MS Kalandar.